கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, மாதம் மூன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூவிலையும் சிதம்பரபுரம் ஆனதிலே ஆனதிலே
ஆனதிலே ஆனதிலே
சிறப்புடனே வாழ்ந்து வந்தார், வாழ்ந்து வந்தார், வாழ்ந்து வந்தார்.
அந்த நல்ல நகரதிலே நகரதிலே
நகர்தனிலே நகர்தனி
சிறப்புடனே வாழ்ந்து வந்தார், வாழ்ந்து வந்தார்.
அந்தரமுடையார் நாடாகாரோ அழகுடனே வாழ்ந்து வந்தார். செல்வத்திலே சிறந்தவரா அவர் சிறப்புடனே வாழ்ந்து வாரா. சிவனுடைய பக்தனாக அவர் சிறப்புடனே வாழ்ந்து வாரா. வாழ்ந்து வரும் நாளையிலே நாளையிலே
என் நாளையிலே நாளையிலே
வளமையுடன் ஏது செய்தார், ஏது செய்தார், ஏது செய்தார்.
வாழ்ந்து வரும் நாளையிலே நாளையிலே
நாளையிலே
நாளையிலே வளமை உடல் ஏது செய்தார், ஏது செய்தார்?
நாட்டிலே நல்ல நாடு, நல்ல வளமுறுந்திய நாடு இந்த சிதம்பரபுரம் என்று சொல்லக்கூடிய நகரத்திலே சிறப்பாக வாழ்ந்து வந்த பெரு மனிதன் அந்தரமுடைய நாடார் சிறப்பாகவே வாழ்ந்து வந்தார்கள்.
சரி அம்மா. சரி சரி அகா. சரி அம்மா.
அன்னவர்கள் இந்த சிதம்பரபுரம் என்று சொல்லக்கூடிய நகரத்தில் அழகாக பாருங்கள், நல்லவராகவே சிறப்புடனே ஒரு சிவனுடைய அடிவராகவே.
சரி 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 அம்மா. கேட்ட பேருக்கு எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணத்தோடு நல்ல வார்த்தைகளை பேசுவார், நல்லதையே செய்வார்,
ஆமா.
ஆமா,
சரி.
இனிமையாக பேசுவார், எல்லோருக்கும் நல்லவராக வாழ்ந்து வருகின்றார்கள்.
அங்கே பெரியவர் பாருங்கள், அனைவருக்கும் நல்லதை மட்டும் எடுத்து சொல்லி சிறப்பாக இருந்த அந்தரமுடைய நாடார் வளமையுடன் வாழ்ந்து வந்தார்.
சரி அம்மா. சரி சரியா
அவர் பாருங்கள் வழிபட வேண்டும் என்று சொல்லி தேவி ஸ்ரீ முத்தாரம்மனுக்கு அழகு பெரிய ஒரு ஆலயம் கட்டினார்.
அம்மா. அவன் பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பமான தெய்வத்தை வழிபடுவார்கள்.
ஆமா
ஆமா.
ஆனால் பாருங்கள், இவர்களுக்கு வழிபடுவதற்கு விருப்பப்பட்ட தெய்வம் முத்தாரம்மன் என்று சொல்லி தன்னுடைய உள்ளத்தில் நினைத்து
ஆமா,
சரி.
முத்தாரம்மனுக்கு அருமையான ஒரு கோயில் கட்டி நாம் என்ன செய்ய வேண்டும், வழிபாடு வேண்டும் செய்ய வேண்டும் என்று சொல்லி.
அழகுடனே பாருங்கள் ஆலயம் கட்டுகின்றார்கள்.
சரி ஆக எப்படி எப்படி
எப்படி பாருங்கள், அழகுடனே பாருங்கள், முத்தாரம்மன் தேவியர்க்கே அவர் ஆலயமும் கட்டுவாரா.
தேவி எட்டி கட்டுவது
அங்கே ஆலயமும் தான் அமைத்து
தானமைத்து
அழகுடனே வணங்கி வந்தார்,
வணங்கி வந்து
வழிபாடு செய்து வந்தார்.
வழிபாடு செய்து வந்தார்.
அம்மையான முத்தாரையோ
வழிபாடு செய்து வந்தார்.
வழிபாடு செய்து வந்தார்.
இந்த அம்மையானை முத்தாரை.
அழகுடனே பாருங்கள், முத்தாரம்மன் தேவியருக்கு சிறந்த ஒரு ஆலயம் கட்டி அங்கே அழகுடனே வழிபாடு செய்தார்.
சரி. அம்மா. சரி.
அது மட்டுமல்ல, அங்கே யார் பாருங்கள், வாசல், அதாவது தலைவாசல் காரனாகவே அங்கே மாவீரனை அமர வைத்தார் வண்ணரமான சுவாமி.
அதான். சரி. அம்மா. சரி. சரி.
அப்ப வண்ணரமான சுவாமிக்கு பாருங்க சிறந்த ஒரு வழிபாடு கொடுத்தார்கள்.
அம்மா. அப்ப எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் பாருங்கள், ஒரு மூல தெய்வம் மட்டும் இருக்காது, கூட்டுறவு தெய்வங்களும் வைத்திருப்பார்கள். அது விருப்பப்பட்ட தெய்வத்தை கூட்டுறவு தெய்வமாக வைத்துக் கொள்வார்கள்.
ஆமா.
அது போன்று பாருங்கள் வண்ணரமானர்.
அங்கே வண்ணரமான சுவாமி தலைவாசல் காவல் செய்யக்கூடிய வண்ணரமான சுவாமிக்கு சிறந்த ஒரு வழிபாடு கொடுத்தார்கள்.
சரி. சரி. சரி.
தேவி ஈஸ்வரி அம்மனுக்கு வழிபாடு கொடுத்தார்கள்.
சரியா?
அப்ப வழிபாடு கொடுத்து பாருங்கள், நல்ல இந்த அந்தரமுடைய நாடர் பாருங்கள், சிறப்புடனே வழிபட்டு வரக்கூடிய சமயத்தில் இவர் சிறப்புடனே வாழ்ந்து முடித்தார், சிவபதவி அடைந்தார்.
அம்மா. சரி. சரி. அகா. சரி.
அவர் சிவபதவி அடைந்த பிறகு பாருங்க, அதற்கு அடுத்தபடியாக அவருடைய வைராக்கள், அவர்கள் குடும்பத்தார்கள், அந்த நாடார் குடும்பத்தார்கள் அவர் வழிபட்ட அந்த தேவி ஸ்ரீ முத்தாரம்மனையும் சிறப்பாக வழிபட்டார்கள்.
அம்மா. சரி. அம்மா. சரி. சரி. அகா.
தலைவாசல் காவல்காரனாக இருக்கக்கூடிய வண்ணரமான சுவாமிக்கு அழகான ஒரு வழிபாடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சிறப்புடனே இந்த சிதம்பரபுரம் என்று சொல்லக்கூடிய நகரத்தில் அழகாக சாலை ஓரமாகவே அழகான ஒரு ஆலயம் ஒன்று அமைத்தார்கள்.
சரி. சரி. அம்மா. சரியா? அம்மா. சரி.
பாருங்கள், முன்னே சிறிய ஒரு ஆலயமாக இருந்தது.
அகா. சரி.
இப்போது பாருங்கள், அங்கே அந்தரமுடைய நாடாருடைய குடும்பத்தார்கள் அழகு முறையிலே அழகுடனே கல் சிலை அமைத்து அங்கே முன்வாசல், அதாவது தலைவாசல்கார வண்ணரமான சுவாமிக்கு சிறந்த ஒரு கல் சிலை அமைத்து பிரம்மசக்தி பத்திரகாளி அம்மன், ஈஸ்வரி அம்மன், இசக்கி அம்மன்,
அம்மா. சரி. அம்மா. சரி. சரி. அம்மா. சரி.
ஆமா.
பெருமாள் சுவாமி எல்லா தெய்வத்திலும் அழகுடனே சிலை அமைத்து
ஆ. சரி.
தனித்தனியாக கோயில் கட்டி தனித்தனியாக சிலை அமைத்து அருமையான கோயில் கட்டி பாருங்கள், அழகாக வண்ணங்கள்
ஆமா.
அழகுடனே பாருங்கள், இந்த நல்ல தலமதியிலேயே, இந்த நல்ல தலமதியிலே
கட்டி. சரி. தளபதியிலே
இன்பமுடன் வாழ்ந்திருந்தார், வாழ்ந்திருந்தார்.
இந்த நல்ல தளபதியிலே
தலமதியிலே தலமதியிலே
இன்பமுடன் வாழ்ந்து வந்தார்.
தலைவாசல்காரனுமே சந்தோஷமாய் அமர்ந்திருந்தார். வண்ணகர மாட சுவாமி வளமையுடன் வந்தமர்ந்தார். பிரம்மசக்தி தாயாரோ பெருமையுடன் வந்தமர்ந்தாள். இந்த பத்ரகாளி தாயாரோ, பத்ரகாளி
தாயாரும்
அம்மை அழகுடனே வந்தமர்ந்தாள், வந்தமர்ந்தாள்.
ஓடு பத்திரகாளி தாயாரோ, பத்திரகாளி தாயாரோ,
தாயாரோ
பாங்குடனே வந்து வந்தார், வந்து வந்தார்.
கல்லா அல் ஐயனாரோ கருத்தோடனே வந்தமர்ந்தார். அம்மா ஈஸ்வரி அம்மையவள் மா இன்பமுடன் வந்தமர்ந்தாள். இசக்கியம்மை தாயாரோ, இசக்கியம்மை
தாயாரோ
அம்மா இன்பமுடன் வந்தமர்ந்தாள், வந்தமர்ந்தாள்.
அம்மா இசக்கி அம்மன் தாயாரோ, இசக்கி அம்மன் தாயாரோ,
தாயாரோ.
இன்பமுடன் வந்து வந்தார், வந்து வந்தார்.
இத்தலத்திலே அழகுடனே அங்கே வண்ணரமாட சுவாமி, பத்ரகாளியம்மை, பிரம்மசக்தி தாயார், இசக்கியம்மை, ஈஸ்வரி அம்மன், பெருமாள் சுவாமி, எல்லா தெய்வங்களும் அழகுடனே இங்கே வந்து அமர்ந்திருக்க சிறப்புடனே இந்த அந்தரமலை நாடார் குடும்பத்தார்கள் அவர்களை வழிபாடு செய்து சிறப்புடனே வழிபட்டு அங்கே தெய்வத்தை வழிபட்டு வருகின்றார்கள்.
சரி. அம்மா. சரி. சரி. அம்மா. சரி. சரி. ஆகா.
வழிபாடை வாங்கிக் கொண்டு இந்த காவல்கார சுவாமி, தலைவாசல்கார சுவாமி, வண்ணரமான சுவாமி வளமையுடன் வாழ வைப்பார் மக்களை.
சரி. சரி. அம்மா. சரி.
தூண்டிவில் எடுக்க வேண்டும். உங்களை சிரம.